இன்றைக்கி வியாழக்கிழமை. வாங்க நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். சுட சுட ஒயிட் ரைஸ். நீங்கள் இந்த விளிம்பு வச்ச தட்டு வந்திருக்கு அப்படின்னாலே இன்னைக்கு கட்டாயம் ரசம் இருக்குது அப்படின்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய ரசம் ஊற்றி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சூப்பராக ஒயிட் ரைஸ் வச்சுக்கலாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நாட்டுக்கோழி சுக்கா. வாங்கம்மா திறந்து காட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. லேசாக இது பண்ணி காட்டுங்க, கறியில் எந்த மாதிரி வெந்திருக்கு அப்படின்னு. ஜோனாவே எக்ஸைட் ஆகிறா. வைங்க. இன்றைக்கி சூப்பராக நாட்டுக்கோழி சுக்கா, நிறைய சின்ன வெங்காயம் போட்டு, தேங்காய் கொஞ்சமாக போட்டு திக்காக சுக்கா மட்டும். இது கூட நம்ம நிறைய மிளகு ரசம் ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம தூளாக இருக்கும். நிறைய ரசம் ஊற்றுங்க. சூப்பர். போதும் போதும். ஏன்னா சுக்கா வந்து நிறைய மிளகு போட்டு நல்லா காரமாக இருக்கும். நிறைய ரசம் ஊற்றி சாப்பிட்டா பயங்கர சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்ன்றதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.